பாலக்கோடு அருகே 2 இளைஞர்கள் விபத்தில் பலி. சாவில் மர்மம் இருப்பதாக கூறி 2 நாட்களாக உடலை வாங்காமல் உறவினர்கள் சாலை மறியல். தருமபுரி மாவட்டம் சொன்னப்பட்டியைச் சேர்ந்தவர் கூலி தொழிலாளி நந்தகுமார். இவரது மகன் சுனில்குமார், வயது 19. கெலமங்கலம் தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வந்தார். அதே ஊரைச் சேர்ந்த ராஜீவ்காந்தி, இவரது மகன் முருகன், வயது 20. தனியார் பாலிடெக்னிக் கல்லூரியில் 3ஆம் ஆண்டு டிப்ளமோ படித்து வந்தார். நேற்று முன்தினம் இரவு 8 மணிக்கு சுனில்குமார் தன்னுடைய மொபட்டில் முருகனை பின்னால் உட்கார வைத்துக் கொண்டு பாலக்கோடு நோக்கி சென்று கொண்டிருந்த நிலையில் சின்னார்த்த அள்ளி கூற்றோடு அருகே வாகன விபத்து ஏற்பட்டு 2 இளைஞர்களும் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்துள்ளதாக பாலக்கோடு போலீசாருக்கு தகவல் கிடைத்து அங்கு சென்ற போலீசார் இருவரின் உடலை மீட்டு தருமபுரி அரசு மருத்துவமனை சவக்கிடங்கிற்கு அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் நேற்று சொன்னம்பட்டியைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு சாவில் மர்மம் இருப்பதாகவும் சிலர் திட்டமிட்டு இளைஞர்களை கொலை செய்து உள்ளதாகவும் கூறி குற்றவாளிகளை கைது செய்யும் வரை உடலை வாங்க மாட்டோம் என 2 நாட்களாக உறவினர்கள் போராடி வந்த நிலையில் இன்று மாலை அனுமந்தபுரம் சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.